ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, அரௌண்டு ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இல்லை நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் குருநாதருடைய ஒரு சிஷ்யர், அவருடைய பையன் வந்து தவறி போயிட்டான். சின்ன பையனாக இருக்கும்பொழுதே தவறிட்டான், எட்டு ஒம்பது வயசு பத்து வயசுக்குள்ளே. ஸோ மகனை தொலைச்ச ஒரு துக்கத்தில் வந்து மனைவி மனைவியும் சரி இவரும் சரி ரொம்ப துக்கத்தில் இருந்தாங்க. அப்போது வந்து குருநாதருடைய கான்டாக்ட் இல்லை. அப்போ ரொம்ப துக்கத்தில் இருக்கும்பொழுது அவருடைய நண்பர் ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒருத்தர் குரு இருக்கார், நீங்கள் பாருங்கள், அவருடைய அவருடைய சரணத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் குருநாதரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி தான் வந்து ரெண்டு பேருக்கு பழக்கம். ஸோ குருநாதர்கிட்ட வந்தோடனே குருநாதரோட ஞானம் கேட்டு கேட்டு வேதத்தை கேட்டு கேட்டு மெல்ல மெல்ல வந்து அந்த துக்கத்துலேருந்து வெளில வந்தாங்க. அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு ஒரு பையன் இல்லை, ரெண்டு மூணு பசங்க, மூணு பசங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து மற்ற ரெண்டு பேருக்கு ஐம்பது அறுபது ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுது. ஸோ குருநாதர் குருநாதர்கிட்ட பார்த்தோன்னே குருநாதர் சொன்னார், இறந்து போன துக் ஜீவாத்மாவிற்காக நீ நம்ம துக்கம் அடையிறோம், பட் அந்த ஜீவாத்மாவிற்கு நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம வந்து சாப்பாடு போட முடியாது, அதுக்கு தண்ணி விட முடியாது, எள்ளு விட முடியாது, எதுவுமே அதை போய் சேராது. ஸோ வருஷத்துக்கு ஒரு தடவை என்றைக்கு உன்னுடைய பையன் இறந்தானோ வருஷத்துக்கு ஒரு தடவை நீ யாகம் பண்ணு, யாகத்தில் வந்து இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ண, அந்த அந்த ஜீவாத்மாவிற்கு நல்ல சத்கதி அடைய வேண்டும் என்று நீ பிரார்த்தனை பண்ணு. ஸோ எல்லா வருஷமும் மே மாதம் ஒன்றாந்தேதி இல்லை மே மாதம் ரெண்டாம் தேதி வந்து இவங்க யாகம் நடத்துவாங்க. குருநாதர் ஆசிரமத்துக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும், இப்போ அவருக்கு ரொம்ப வயசாகிடுச்சு, எண்பத்தஞ்சு வயசாகிடுச்சு, எண்பது எண்பத்தஞ்சு வயசாகிடுச்சு. ஸோ எல்லா வருஷமும் வருவாங்க. ஸோ இந்த வருஷமும் மே மாதம் முதல் முதல் தேதி அன்றைக்கி யாகம் நடந்தது. தான் குருநாதர் சொன்னார், யாகத்தில் ஜீவாத்மா சரீரத்தில் இருக்கக்கூடிய தத்துவம், சரீரம் ஜீவாத்மா கிடையாது. சரீரம் வந்து இறக்க சரீரம் இறக்காது, ஜீவாத்மாவும் இறக்காது. சரீரம் ஏன் இறக்காதுன்னா சரீரம் வந்து ஜடம், நான் லிவிங் திங்கை வந்து எப்படி இறக்க முடியும்? ஒரு விஷயம் வந்து ஒரு விஷயத்துக்கு உயிர் இல்லை. இப்போ இந்த மொ இந்த ரிமோட் கண்ட்ரோல் வந்து இறந்து விட்டதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ரிமோட் கண்ட்ரோலுக்கு எப்பொழுதுமே உயிர் இல்லை. சரீரமும் சரீரத்துக்கு எப்பொழுதுமே உயிர் கிடையாது. சரீரம் ஜட பொருள், சரீரம் சேத்தனம் கிடையாது. சரீரம் இறக்கப் போவது இல்லை, ஏற்கனவே இறந்த உடல், ஏற்கனவே அது உயிரற்ற உடல். ஸோ அதனால் ஜீவாத்மாவும் இறப்பதில்லை, சரீரமும் இறப்பதில்லை. அது ரெண்டும் சேருறது, ஜீவாத்மாவும் சரீரமும் சேரும்பொழுது நமக்கு உயிரோடு அந்த சரீரம் உயிரோடு இருக்கிற மாதிரி நமக்கு தோன்றதே தவிர உண்மையிலேயே அந்த சரீரத்துக்கு உயிர் கிடையாது. அந்த சரீரத்துக்குள்ள ஜீவாத்மா இருக்கிறதுனால தான் நம்ம அதை உயிருள்ள பொருளாக பார்க்குறோம். ஸோ அதனால் இறந்தவர்களுக்காக எப்பொழுதுமே வருந்தக்கூடாது அப்படிங்கிற ஞானத்தை குருநாதர் சொன்னார். நம்மளுடைய ஆசை, நம்மளுடைய பாசம், நம்மளுடைய அன்பு, நம்மளுடைய காதல், இதெல்லாம் வந்து நம்ம உடல் மேலே வச்சுருக்கோம். உடல் மேலே வந்து காதல் வச்சு பாசம் வச்சு அன்பு வச்சா அது எப்பொழுதுமே நமக்கு துக்கத்தை தான் தரும். ஸோ உடலை தாண்டிய ஒரு தத்துவம் இருக்குது பாருங்களேன். அந்த ஜீவாத்மா என்ன அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி ஜீவாத்மா மேலே நம்ம அன்பு காதல் வச்சுக்கிறதுக்கு பழகணும். அஷ்டாங்க யோக தவத்தின் மூலமாக இது ஜீவாத்மா, இது இந்த உடலை தாண்டிய ஒரு தத்துவம் இருக்குது. அந்த தத்துவத்தோட நம்ம வந்து பாசம் ஆசை வச்சுக்கணும். அப்படி வச்சுட்டா உடல் அழிந்த பிறகும் நமக்கு வந்து துக்கம் வராது அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். ஸோ அதனால் வந்து இந்த பிரகிருத்தியால் ஆன இந்த உடல், பிரகிருத்தியால் பஞ்சபூதத்தால் பிரகிருதி வந்து பஞ்சபூதமாக மாறுது. பஞ்சபூதம் வந்து பஞ்சபூதத்திலிருந்து இந்த உடல் இறைவன் வந்து படைக்கிறாரு. ஸோ இந்த பிரகிருத்தியால் உருவான இந்த உடலை பற்றி நமக்கு தெரியாதனால இந்த உடல் மேலே நமக்கு ஜாஸ்தி பாசம், இந்த உடல் மேலே நமக்கு ஜாஸ்தி காதல். ஸோ அதனால் இந்த உடலில் இந்த உடலுடன் நமக்கு சம்பந்தமாயிடுது. அதனால தான் நம்ம அழுகிறோம். இது வந்து ஜடம், இது வந்து உயிரற்ற பொருளுங்கிற விஷயத்தை வந்து நம்ம தினசரி கேர்ஃபுல்லாக ஆராய்ந்து தினசரி அது மேலே அத்தியானம் பண்ணால் ஒரு ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த உடல் மேலே இருக்கிற பற்றோட பட் பற்றோட விலகிடுவோம். ஸோ அப்போ யாராவது இறந்துட்டாங்கன்னா நம்ம அழமாட்டோம் அப்படிங்கிற விஷயத்தை குருநாதர் சொன்னார். பிரம்மஞானிக்கு யாராவது இறப்பு ஏற்பட்டால் பிரம்மஞானிக்கு அழுக வராது, பிரம்மஞானிக்கு சோகம் வராது, பிரம்மஞானிக்கு வந்து அவர் தவிக்க மாட்டார். அவருக்கு தெரியும் இறந்தது வந்து யாருமே இல்லை, உடல் ஏற்கனவே இறந்த பொருள், உடல் ஏற்கனவே ஜடப்பொருள், சேத்தன ஜீவாத்மாவிற்கு என்றைக்குமே இறப்பு கிடையாது. ஸோ அவருக்கு தெரியும் அந்த ஜீவாத்மா அடுத்த உடலுக்கு போயிடுச்சு. ஸோ அதான் இன்றைக்கி சொன்னார், உன்னுடைய குழந்தை இறந்து நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷம் ஆயிடுத்து, அப்படி இருந்தாலும் அந்த இறந்து போன அந்த குழந்தைக்காக ஏங்கக்கூடாது. இப்போ சப்போஸ் இப்போ வந்து ஐம்பது வருஷத்தில் மறந்துடுவாங்க, பட் இருந்தாலும் யாராவது இறந்துட்டாங்கன்னா, சின்ன வயசில் தவறி போயிட்டாங்கன்னா, சின்ன வயசோ பெரிய வயசோ தவறு இறந்து போனவர்களுக்காக அழக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். ஒரே ஒரு விஷயந்தான் வேதத்தில் என்ன சொல்கிறார் பரமேஸ்வரன், இறந்தவர்களுக்காக அழாத, அவங்களுக்காக யாகம் செய், யாகத்தில் இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணு. ஸோ அந்த யாகத்தில் நீ போடுற ஆவுத்தி, குருநாதருக்கு அளிக்கக்கூடிய தானம், இது எல்லாமே இந்த புண்ணியம் வந்து அந்த இறந்து போன ஜீவாத்மாவிற்கு போய் சேரும். அப்போ என்ன ஆகும்னா, அந்த ஜீவாத்மா வந்து சப்போஸ் வேறு உடலில் போயிருந்ததுன்னா, சப்போஸ் மிருகமாக ஆயிடுச்சு இல்லாட்டி மரமாக மாறி இருந்ததுன்னா, அந்த அந்த ஜீவாத்மாவிற்கு அந்த புண்ணியம் போய் சேரும்பொழுது அந்த ஜீவாத்மா வந்து மெல்ல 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 மனுஷன் யோனிக்கு வந்துடும். மனுஷனாக பிறந்த பிறகும் அந்த ஜீவாத்மாவிற்கு தீட்சை கிடக்கிற அளவுக்கு நீ பண்ணுற யாகம் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். ஸோ உங்களுடைய ரிலேட்டிவ் யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம படையல் வைக்க முடியாது, தண்ணி ஊற்ற முடியாது, எள்ளு போட முடியாது. அவங்களுக்காக ஒரே ஒரு விஷயம் நம்ம என்ன செய்யணும்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை யாகம் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். அப்புறம் இறைவனை பற்றி பேசும்பொழுது குருநாதர் சொன்னார், என்னுடைய என்னுடைய பூமியில் இருக்கிற, என்னுடைய காற்றை சுவாசிக்கிற, என்னுடைய காதால் கேட்குற, என்னுடைய நான் கொடுத்த கண்களால் பார்க்குற, ஆனால் என்னை வந்து நம்பிக்கை, இது வந்து இறைவன் சொல்கிற மந்திரம், சாமவேதத்தில் சொல்கிறார் இறைவன். ஆனால் என் மேலே நம்பிக்கை இல்லை உனக்கு, என்ன நம்ப மாட்டேங்கிற, வேற யாரையோ இறைவன், அந்த இறைவனை வந்து நீ வழிபடுற.
என்னுடைய பூமியில் இருந்துண்டு எனக்கு எதிராக நீ வேலை செய்கிற, என்னுடைய பூமியில் இருந்துண்டு என்ன நீ நம்புறதில்லை. ஸோ தே உபக்ஷயந்தி, அப்படிப்பட்ட நாத்திகர்களை இவங்க யாரெல்லாம் வேதத்தில் இருக்கும் இறைவனை விட்டு வேறு தன் கற்பனை இறைவன் இறைவனை யாரெல்லாம் உபாசிக்கின்றனரோ, இறைவன் சொல்கிறாரு தே உபக்ஷயந்தி, உன்னுடைய வாழ்க்கையை நான் நாசம் பண்ணிடுவேன். ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இரு. இறை ஈஸ்வர் சே டரோ, இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்காருங்கிற விஷயத்தை தெரிஞ்சுண்டு குருநாதர் சொன்னார் ஈஸ்வர் சே டரோ அப்படின்னா இறைவன் இறைவனை பார்த்து நீ பயப்படணும். தப்பு காரியம் செய்யும்பொழுது இறைவன் இங்கே இருக்காருன்னு தெரிஞ்சுண்டு தெரிஞ்சுட்டேன்னா அந்த தப்பு காரியம் செய்ய மாட்டேன். ஏன்னா உனக்கு பயம் வந்துடும், இறைவன் இங்கே இருக்காரு, நான் தப்பு செய்யக்கூடாதுன்னு. ஸோ இறைவனுடைய அந்த ஸ்வரூபத்தை வந்து நல்லா உணர்ந்துண்டு இறைவன் மேலே நமக்கு பயம் ஏற்பட வேண்டும். அப்படி பயம் ஏற்பட்டால் நம்ம அதர்மம் செய்ய மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்தை குருநாதர் சொன்னார். ஸோ அதனால் வந்து ஒரே ஒரு பரமா பரமேஸ்வரன், இந்த உலகத்தை படைத்து காத்து அழிக்கும் அந்த ஒரே ஒரு பரமா ஏகோ பிரம்ம த்விதீயனா அஸ்தி, அந்த ஒரு இறைவனை நாம் பூஜிக்க வேண்டும். இந்த வித்யா, இது பேர் தான் பிரம்ம வித்யா. இந்த வித்யா இப்போ ஜீவாத்மா பற்றி பேசினார், இப்போ பரமாத்மா பற்றி பேசுகிறாரு, இதுதான் பிரம்ம வித்யா. இந்த வித்யா யாருக்கிட்ட இருக்கோ அந்த நபர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபேமஸ் ஆகிடுவாங்க. அந்த நபருக்கு வந்து எல்லா இடத்துலையும் புகழ் கிடைக்கும். அவருக்கு புகழ் வேண்டாம், பட் ஆட்டோமேட்டிக்காக புகழ் கிடைக்கும். ஏன்னா அவருக்குள்ளே இருக்கிறது பிரம்ம வித்யா. ஸோ அதனால் வந்து குருநாதர் சொன்ன முக்கியமான விஷயம் என்னென்னா, வேதத்து வேதுக்கே பினா, வேதம் இல்லாத மனிதன், எந்த மனுஷனோட வாழ்க்கையில் வேதம் இல்லையோ அந்த மனிதனுடைய வாழ்க்கை பசு சமானாக, மிருகத்திற்கு சமமா சமமான வாழ்க்கை அந்த மனுஷனுக்கு. மிருகம் என்ன பண்ணும்? ஆஹார் நித்ரா பய மைத்துன்யம். மைத்துன்யம்னா செக்ஸ் பண்ணுறது, பிள்ளைகளை வளர்ப்பது, சந்தானங்கள் உற்பத்தி பண்ணுறது. ஆஹார் ஆகாரம் சாப்பிட்றது, நித்ரா தூங்குறது. ஆஹார் நித்ரா பய, பயனா வந்து தன்னுடைய தன்னோட பெரியவங்களை பார்த்து பயப்படுறது. மிருகங்களும் இப்போ சிங்கம் இருக்குன்னா சிங்கம் கூட யானையை பார்த்து பயப்படும். அதே மாதிரி யானை இருக்குன்னா யானை வந்து வேற ஒரு பிராணி பல சிங்கங்களை பார்த்து பயப்படும். ஸோ இந்த மாதிரி ஆஹார் நித்ரா பய மைத்துன்யம், இந்த நாலு விஷயங்கள் வந்து மிருகங்களுடைய குணம். ஸோ யாருடைய வாழ்க்கையில் பிரம்ம ஞானம் இல்லையோ, யாருடைய வாழ்க்கையில் வேத ஞானம் இல்லையோ, அந்த நபர் வந்து பசு சமானாக, மிருகத்திற்கு சமமானவன். அந்த மனுஷன் வந்து சாப்பிடுவான், தூங்குவான், பிள்ளைக்குட்டி பெற்றுப்பான், அப்புறம் மிருத்தியை பார்த்து பயப்படுவான், இறப்பை பார்த்து பயப்படுவான், இல்லாட்டி நோயை பார்த்து பயப்படுவான், பயம் பயப்படுவான் வாழ்க்கையில். அவ்வளோதான், இந்த நாலு தான் பண்ணுவான் அவன். அஞ்சாவது விஷயம் என்ன? ஞானம். ஞானத்தை பற்றி அவனுக்கு ஆராய மாட்டான். ஞானம்னா என்ன, பிரம்மம்னா என்ன, வேதம்னா என்ன, இறைவன்னா என்ன, ஜீவாத்மா என்ன, பரமாத்மானா என்ன, பிரகிருத்தினா என்ன அப்படிங்கிற விஷயத்தை பற்றி யோசிக்க மாட்டான். ஸோ நீயும் வந்து சாதாரணமான மனுஷனாக இருக்காத அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார்.
அப்புறம் ஒரு முக்கியமான பாயிண்ட் சொன்னார் குருநாதர். வேத மந்திரம் தினசரி ஹோமம் செய்கிறோம் பாருங்களேன். தினசரி ஹோமம் செய்கிற மந்திரம் ரொம்ப கம்மியான மந்திரம். எட்டு ஸ்துதி மந்திரம், மூணு ஆச்சமன மந்திரம், அப்புறம் அங்க ஸ்பர்ஷ மந்திரம், அப்புறம் வந்து அக்னி அக்னிதான மந்திரம், சமிதாதான மந்திரம், அப்புறம் இறைவனுடைய ஸ்துதி மந்திரம், பூரக்னேய ஸ்வாஹா, இதெல்லாம் அந்த ஆகுதி போடுவோம், அவ்வளோதான். ரொம்ப கம்மியான மந்திரங்கள் தான் வேத தினசரி ஹோமம். ஆனால் குருநாதர் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பார், இந்த ஹோமத்தில் இருக்கிற மந்திரங்களை மட்டுமே ஞாபகம் வச்சுட்டா போகிறோம் நீ. அக்ஷரம், ஒவ்வொரு அக்ஷரத்திற்கும் என்ன தாத்பரியம், என்ன ஞானம், இதுக்குள்ளே இதோட மீனிங் என்ன, இதோட அர்த்தம் என்ன, இதுக்குள்ளே என்ன ரகசியம் இருக்குது, இந்த ஹோம மந்திரத்தை மட்டுமே ஞாபகம் வச்சுட்டா போகிறோம், அது அதுவே உன்னை மோட்சம் வரைக்கும் கொண்டு போயிடும். ஆக்சுவலாக அது உண்மையான பாயிண்ட். ஏன்னா வந்து ஹோம மந்திரத்தில் இவ்வளோ சீக்ரெட் இருக்குன்னா நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு சீக்ரெட் இருக்குது. நம்ம வந்து கேஷுவலாக இதை எடுத்துட்டுருவோம். யஹ பிராணத்தோ நிமிஷத்தோ மஹித்வை கித்ராஜான்னு ஒரு மந்திரம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அது சும்மா அப்படியே ஒரு சரி, இந்த யஹ பிராணத்தோ, இறைவன் நமக்கு பிராணம் அளிக்கிறான், அந்த இறைவன் மேலே நம்ம எப்பொழுதுமே நன்றி செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மேலோட்டமாக பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். உண்மையான டெப்தில் டெப்த்தில் இறங்கி அந்த பிராணம் அளிக்கும் பரமாத்மாவுடைய அந்த மகிமையை வந்து நம்ம யோசிக்கவே மாட்டோம். உண்மையிலேயே நான் சொல்லப்போனால், என் ரெண்டு வாரம் முன்னாடி என் ஒய்ஃப்க்கு உடம்பு சரியில்லாமல் போகும்போது ப்ரீத்திங் ப்ரீத்திங் ப்ராப்ளம், லங்ஸில் அவளுக்கு ப்ராப்ளம் வந்தது. ஸோ பிராணத்தோ நிமிஷத்தோ வந்து நான் ரொம்ப என்னுடைய கண்ணால் பார்த்தேன், இறைவனுடைய அந்த பிராண சிஸ்டம், ப்ரீத்திங் சிஸ்டம் வந்து இறைவன் எவ்வளோ அபூர்வமாக படைச்சிருக்காரு. ஆக்சிஜன் இருக்குது, நம்ம மூச்சு விடும்பொழுது அதை அதோடைய அருமை தெரியாது, மூச்சு விட முடியாத பொழுது அதோடைய அருமை தெரியும். அதோட ஆக்சிஜனோட அருமை தெரியும், பட் அந்த ஆக்சிஜனை படைத்து இந்த மாதிரி சிஸ்டத்தை படைச்ச இறைவனோட அருமை அப்போ கூட புரியாது. ஸோ ஒவ்வொரு வேத மந்திரத்துலேயும் நம்ம வாழ்க்கையை வாழ்க்கையிலேருந்து தேட வேண்டும். வாழ்க்கையோட லிங்க் பண்ணி ஒவ்வொரு வேத மந்திரத்தையும் நல்லா யோசிக்கணும். ஸோ அதான் குருநாதர் சொன்னார், இந்த வெறும்ன இந்த ஹோம மந்திரம் மட்டுமே உன்னை எங்கேயோ கூட்டு போயிடும். அது மட்டும் இல்லாமல் ஓகே, ஹோம மந்திரம் கேட்டுக்கிற, ஹோம மந்திரத்தை ஞாபகம் வச்சுக்கிற, அதை அத்தியானம் பண்ணுற, அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட வரும்பொழுதெல்லாம் நான் ஒவ்வொரு வேத மந்திரம் சொல்லித்தரேன் உனக்கு. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு புது புது வேத மந்திரம் உனக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதில் இறைவனுடைய குணம் இருக்குது, சயின்ஸோட நாலேஜ் இருக்குது, வேறு ஏதோ நாலேஜ் இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கோ. ஸோ இப்படி சேர்த்து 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 உனக்கு எவ்வளோ ஞானம் வந்துடும். அந்த ஞானத்தை திருப்பி பயன்படுத்து வாழ்க்கையில். ஸோ இந்த விஷயத்த சொன்னார் குருநாதர். அதான் அந்த ஒரு வேத மந்திரம் சொல்லும்பொழுது சூம்ரிடிகா பவந்து நக உபநக சூனவே கிரக.
ஸோ இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, யார் என்னுடைய உண்மையான பசங்களோ, என்னுடைய உண்மையான பசங்க இறைவன் சொல்கிறார். யார் யார் இறைவனுடைய உண்மையான பையன், யார் இறைவனோட உண்மையான பொண்ணு, யார் வேத வித்வானோ, யார் ஆச்சாரியரோ. ஸோ இறைவன் சொல்கிறாரு, இந்த ஆச்சாரியர் வந்து என்னுடைய சூனவே கிரக, வேதத்தின் புத்திரன் அவன், வேதத்தின் புத்திரி அவள். அந்த மாதிரி ஞானிக்கிட்ட போய் வேத ஞானத்தை கேட்டால் சும்ரிடிகா பவந்து ந, உன்னுடைய வாழ்க்கையில் ஆனந்தம் வரும், உன்னுடைய வாழ்க்கையில் துக்கம் துக்கத்தை அறுக்கிறதுக்கான ஜெனுவைன் ஆப்பர்ச்சுனிட்டி உனக்கு கிடைக்கும், சுகம் அடைவதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஸோ அதனால் என்னுடைய குழந்தைகிட்ட போய் வேதத்தை கேளுன்னு இறைவன் சொல்கிறார் வேதத்தில். ஸோ அப்படின்னா இறைவன்கிட்ட போய் நம்ம வேதம் கேட்க முடியாது. ஏன்னா இறைவனுக்கு இந்திரியங்கள் கிடையாது. வேதத்தை யார்கிட்ட போய் கேட்க முடியும்? இறைவனை உணர்ந்த அந்த ஆச்சாரியர், எந்த ஆச்சாரியர் வேத போதனை சொல்கிறாரோ அவர்கிட்ட போய் நம்ம வேதத்தை கேட்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் குருநாதர். அப்புறம் குருநாதர் சொன்னார், யார் அதிகாரி இல்லையோ, அதிகாரினா யார் வந்து இந்த ஞானத்தை கேட்பதற்கு தகுதி இல்லையோ, யாருக்கு தகுதி இல்லையோ அந்த நபருக்கு இந்த ஞானத்தை கொடுக்காதுன்னு இறைவன் சொல்கிறார் வேதத்தில். நானா எல்லார்ட்டையும் இந்த ஞானத்தை கொடுத்துட்டே இருக்கேன். எவ்வளோ பேர் இங்கே வந்து சும்மா சாப்பிட்டு வீட்டுக்கு போய் தூங்கு, வீட்டுக்கு இங்கே வரீங்க, சாப்பிட்றீங்க, வீட்டுக்கு போயிட்டு காமம் குரோதத்தில் ஈடுபடுறீங்க, எல்லாருமே அப்படி தான் இருக்கீங்க. ஸோ நான் யாருக்காக இந்த ஞானம் கொடுக்குறேன்? இறைவன் சொல்கிறாரு இந்த மாதிரி ஆளுங்களுக்கு ஞானம் கொடுக்காதன்னு, நான் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கேன். குருநாதர் நேத்து கொஞ்சம் கோவப்பட்டார், ஏதோ ஒரு கேள்வி கேட்டார் சில பேருக்கு, உங்களால் பதில் சொல்ல முடியல. அதான் குருநாதர் சொல்கிறாரு, ஏன் உன்னால் பதில் சொல்ல முடியலன்னா நீங்கள் வருவதற்கான ரீசன் என்ன? இங்கே சாப்பாடு போடுறாங்க, இங்கே ஹோமம் நடந்து ஹோமத்தில் வந்து போய் ஆகுத்தி போட்டால் உனக்கு புண்ணியம் கிடைக்கும்னு நீ வர, இங்கே சாப்பாட்டு மேலே உன்னுடைய கண் இருக்குது, பிரம்மத்து மேலே கண் இல்லை. ஸோ அதனால தான் நான் கேட்குற கேள்விக்கு உன்னால் பதில் சொல்ல முடியல. ஸோ இறைவன் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி ஆளுங்களுக்கு ஞானம் கொடுக்காதுன்னு சொல்கிறார் இறைவன். ஸோ நான் கொடுக்குற ஞானம் எல்லாமே வேஸ்ட்டாக போகிறதுங்கிற விஷயத்த குருநாதர் நேத்திக்கு சொன்னார். ஸோ அதான் சொன்னார், இறைவன் யாருன்னு யாராவது கேட்டால் சபரேகா சுக்ரம் மகாயம் அவ்ருணம் அஸ்னாவிரங் சுத்தம் அபாபவித்தம் கபீர் மனிஷி பரிபூஹு ஸ்வயம்பூர் யாதா தத்யதோ அருதான் வயதா சாஸ்வதிபிய சமாபிய. இந்த மந்திரத்தை திருப்பி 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 அத்தியாயனம் பண்ணி, இந்த மந்திரத்துடைய ஒவ்வொரு வார்த்தையும் அத்தியாயனம் பண்ணி இறைவன் யாருங்கிற விஷயத்த நல்லா தெரிஞ்சுண்டு அப்புறம் மற்றவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். ச பரியகாத், எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைந்திருக்கும் பரமேஸ்வரன். ச பரியகாத் சுக்ரம் சர்வசக்திமான் சீக்கிரகாரி பரமேஸ்வரன், சர்வசக்திமான் பரமேஸ்வரன். அந்த இறைவனுக்கு எந்த ஒரு வேறு ஒரு பொருளால் உதவி தேவையில்லை, வேறு ஒரு மனுஷன மனுஷன் வந்து அந்த இறைவனுக்கு உதவி செய்யணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை, சர்வசக்திமான். ஸோ இந்த மாதிரி இந்த மந்திரத்தில் இருக்கிற பரிபூஹு துஷ்டர்களை தண்டிப்பவன், ஸ்வயம்பூஹு அன்னை தந்தை அற்றவன், அன்னை தந்தை இல்லாமலே ஸ்வயம்பூஹு.
சுயம்புனா அன்னை தந்தை. இப்போ நம்ம வந்து சுயம்புவானா நம்மளுடைய சரீரம் சுயம்பு கிடையாது, நம்ம ஸ்வரீ சுயம்பு, நம்ம ஜீவாத்மா. அதே மாதிரி பரமாத்மாவுக்கு சரீரமும் கிடையாது. பரமாத்மா எப்பொழுதுமே சுயம்புவானவன், எப்பொழுதுமே சர்வசக்திமானவன், எப்பொழுதுமே உலகத்தை படைத்து வேத ஞானத்தை கொடுப்பவன். எப்பொழுது அதே மாதிரி கவிஹி கிராந்ததரிசி, எவ்வளவு தடவை இந்த சிருஷ்டி, இந்த இதுக்கு முன்னாடி இந்த உலகம் அழிஞ்சிருக்கு, அதுக்கு முன்னாடி அழிஞ்சிருக்கு, அதுக்கு முன்னாடி அழிஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி உலகத்தை, இந்த உலகம் பிரளயத்தில் போகும்பொழுது அதை தரிசிப்பவன் பரமாத்மன். அதை செய் அந்த அந்த பிரளயத்தை ஏற்படுத்தவன் ஏற்படுத்துபவன் ப பரமாத்மா. ஸோ இந்த மாதிரி இறைவனுடைய குணங்களை யோசி. நான் கேள்வி கேட்குறேன், இறைவன் யாருன்னா இந்த மந்திரத்தை நீ சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணணும். அப்படி பண்ணேன்னா நான் கொடுத்த வித்யா உங்ககிட்ட இருக்குது, அப்படி பண்ணலைன்னா நீ என்ன வித்யா கற்றுன்னு என்ன யூஸ், வித்யாவே இல்லை உங்ககிட்ட அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். அப்புறம் வந்து சிரேஷ்டதமாய கர்மனே, சிரேஷ்ட கர்மம் வந்து சிரேஷ்டதமாய கர்மனேன்னு வந்து யஸ்க முனிவர் சொல்வார், யாகம் யஜ்ஞோவை சிரேஷ்டதமம் கர்ம, யாகம் செய்வது உன்ன உன்னதமான கர்மம். இந்த யாகம் செய்வது குருநாதருடைய முன்னிலையில் வந்து உட்கார்ந்து யாகத்தை கேட்டு வேத மந்திரங்களை கேட்டு ஆகுதி போடுவது ஒரு யாகம். மற்றவங்களுக்கு பர உபகாரி, மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்வது, உலகத்திற்கு நன்மை பயக்குவது, உலகத்திலிருந்து துக்கத்தை வந்து விளக்குவது, இதெல்லாம் யாகத்தில் சேரும். ஸோ இந்த மாதிரி யாகத்தை சிரேஷ்ட கர்மங்கள் நம்ம செய்யறதுக்காக பிறவி எடுத்திருக்கோம். இந்த பிறவியை வேஸ்ட் பண்ணாத, டைமை வேஸ்ட் பண்ணாத, திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருந்தார். அப்புறம் வந்து நீ வந்து உண்மையிலேயே உன்னுடைய மனசை வந்து இறைவன் மேலே செலுத்தினேன்னா உன்னுடைய வீட்டு வேலை செய்கிற பாரு, போய் ஆஃபீஸில் போய் வேலை பார்க்குற, வீட்டில் வந்து பெண்கள் பாத்திரம் தேய்ச்சி துணி துவச்சி இதெல்லாம் பண்ணுறா வீட்டில் இருக்கிற பொண்ணு, அந்த செய்கிற வேலை கூட வந்து யோகமாக மாறிவிடும். மா காலை மாலை இறை உபாசனை செஞ்சு இறைவன் இறைவன் மேலே சமர்ப்பணம் பண்ணி சம்பூர்ண சமர் சமர்ப்பணத்தில் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோமானா நீ செய்கிற வீட்டு வேலை கூட யாகமாக மாறிவிடும், யோகமாக மாறிவிடும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் குருநாதர். அப்புறம் நேற்றுக்கு ஒரு குழந்தை, குருநாதருடைய ஒரு சிஷ்ய சிஷ்யோட ஒரு குழந்தைக்கு வந்து இந்த பேர் சுட்டும் நாமகரணம் சமஸ்காரம் நடத்தினார் குருநாதர். ஸோ குருநாதர் வேதத்துலேருந்து நாலு பேர் எடுத்து நாலு பேர் எடுத்தார். அதித்தி, சூன்ருதா, அப்புறம் சுனிஷ்கா, அப்புறம் கிருத்திகா. இந்த நாலு பேர் எடுத்து அவங்கக்கிட்ட அந்த அந்த குழந்தையோட அம்மா அப்பா கிட்ட கேட்டாங்க, இந்த நாலு பேர் வேதத்தில் ரிக்வேதத்துலேருந்து எடுத்திருக்கேன், இதில் ஒரு பேர் சூஸ் பண்ணுன்னு சொன்னாங்க. அந்த அவங்க வந்து சுனிஷ்காங்கிற பேர் சூஸ் பண்ணாங்க. ஸோ குருநாதர் அந்த பேர் மூலமாக அந்த சமஸ்காரம் பண்ணி அந்த குழந்தைக்கு சுனிஷ்கான்னு பேர் வச்சார் குருநாதர். சுனிஷ்கானா என்ன அர்த்தம்னா தன்வான், தன்வான் மற்றும் புத்திமான். வேதத்தை வேதத்தை வேத ஞானத்தை நன்கு கற்று அறிந்து தேர்ச்சி பெற்ற வித்வான் விதூஷி, அந்த அந்த அது சுனிஷ்கானா அது அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் தன்வான், தனமுடையவள். ஸோ அந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ணி நேற்றுக்கு குருநாதர் வேத மந்திரம் மூலமாக பேர் வச்சார். அதான் சொல்லும்பொழுது சொன்னார், கசி உன்னுடைய பேர் வந்து உன்னுடைய உடலுக்கு அந்த மந்திரத்தில் வருது. ஹே குழந்தாய், உனக்கு எனக்கு பேர் சூட்டும் விழா நடக்கிறது இல்லை, பேர் சூட்டுறது வந்து உன் உன்னுடைய உடலுக்காக. சுனிஷ்காங்கிற பேர் உன்னுடைய உன்னுடைய ஐடென்டிஃபிகேஷன் தான். உனக்கு உண்மையிலே பேர் இல்லை, ஏன்னா நீ ஜீவாத்மா. உன்னுடைய அம்மா அப்பா யார்? உனக்கு அம்மா அப்பா கிடையாது, ஏன்னா நீ சுயம்புவானவள். உன்னுடைய உடலுக்கு அம்மா அப்பா இருக்குது. உடல் வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன் மட்டும்தான். அந்த மாதிரி மந்திரம் வரும், க சி கத்மோசி கஸ்யாசி கோநாமசி, உன்னுடைய பேர் என்ன, உன்னுடைய அம்மா அப்பா யார், நீ யாரோட நீ யாருடையவள். அதுக்கு ஆன்சர் என்ன? பிரம்ம வித்யால ஆன்சர் என்ன? நான் யாருடைய, நான் வந்து ஜீவாத்மா, என்ன எனக்கு அம்மா அப்பா கிடையாது, என்னுடைய சரீரத்துக்கு அம்மா அப்பா, அவ்வளோதான். ஸோ இது பிரம்ம வித்யா. நாமகரணம் நடத்தும் பொழுதே பிரம்ம வித்யா. ஸோ நேற்றுக்கு சொல்லி அந்த பேரை வச்சு அந்த குழந்தைக்கு குருநாதர் ஆசீர்வாதம் கொடுத்தாரு. அம்மா அப்பா மாதா பிதா வந்து நமக்கு சரீரத்தை தானமாக அளிக்கின்றனர். மாதா பிதா நமக்கு அன் அன் அண்ணா மாதா பிதானா அம்மா அப்பா வந்து ஜீவாத்மாவிற்கு அம்மா அப்பா கிடையாது. ஜீவாத்மா உடலில் இருக்குது பாருங்களேன், அந்த உடலுக்கு தான் அம்மா அப்பா. ஸோ உடலில் இருக்கிற வரைக்கும் நம்ம அம்மா அப்பாவுக்கு சேவை செய்ய வேண்டும். உடல்லேருந்து வெளில போயிட்டா அந்த அந்த ஜீவாத்மாவிற்கு புது அம்மா அப்பா கிடச்சிரும். ஸோ இது வந்து பிரம்ம வித்யா. அது ரொம்ப ரொம்ப முக்கியம், முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இதுதான் வந்து இதை தவிர நிறைய விஷயங்கள் சொன்னார். நான் மே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நோட் பண்ணியிருந்தேன். ஸோ அதான் ஷேர் பண்ணலாம் சின்ன வீடியோ. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.